வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்பெஷல் ரங்கூன் புட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த ரங்கூன் புட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரங்கூன் புட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி லைட்டாக வறுபடட்டும், அதுக்கப்புறம் திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சம் திராட்சை சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை ரெண்டையுமே நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பேன்லேயே ஒரு அரை கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ரங்கூன் புட்டில் மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்க அப்படின்னா நெய் தான். நெய்யும் நம்ம துருவி சேர்க்குற இந்த தேங்காய் பூவும் தாங்க. இது ரெண்டுமே நீங்கள் சேர்க்கும்போது ரங்கூன் புட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், தேங்காய் வந்து நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு ரவை எடுக்கிறேன். அதுக்கு ஒரு கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பித்தாலே போதும். இதுக்கு கம்பி பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் கரையிற வரைக்கும் இதை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு சைடு வெள்ளை பாகு வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போது நம்ம தேங்காய் வறுத்து பார்த்திங்களா, அதே பேன்லேயே இன்னும் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் அளவு ரவையை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரவை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷம் அதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. ஏன்னா வெள்ளை பாகு வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம அதை அப்படியே இதில் சேர்க்க போகிறோம், ரவையில் சேர்க்க போகிறோம். ரவை வந்து எந்த அளவு நெய்யில் வறுபடுதோ அந்த அளவு இந்த ரங்கூன் புட்டு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி பாகு வந்து நல்லா கொதிக்க கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரவையுமே நெய்யில் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம்.
வெள்ளை பாகு ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த வெள்ளை பாகு வந்து நல்லா சுண்டி ட்ரை ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி இல்லை சேர்த்துட்டேன். பாருங்கள், ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணியுமே நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். வறுத்த தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரங்கூன் புட்டு வந்து வெந்து வந்துடும். நீங்கள் மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ரவை வந்து அப்படியே பேனில் ஒட்டாமல் வரணும். ஸோ ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டு முடிக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், ரவை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ரவை வந்து பேனில் வந்து ஒட்டக்கூடாது. நீங்கள் இடையில ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் கூட இது பண்ணலாம். டேஸ்டியாக தான் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராகவே ரங்கூன் புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சடனாக ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.